நட்சத்திர மண்டலங்களில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் முதல் நட்சத்திரம் மேஷ ராசியில வர இந்த கேது பகவானையே நட்சத்திர அதிபதியாக கொண்ட அஸ்வினி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த ராகு கேது பயிற்சி உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்ப முனையாக அமையும் பயிற்சி அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா கடந்த சில வருடங்களாகவே அதிமுக்கியமான கிரகங்களான குரு பகவானும் சரி சனி பகவானும் சரி ராகு மற்றும் கேது பகவான்களும் சரி உங்களுக்கு சாதகமா இல்ல அப்படின்னு நாங்க சொல்லுவோம் இதை நான் சொல்லி தான் தெரியணும்னு இல்ல நிறைய பேர் வேலை இல்ல

வாழ்க்கை நட்பு வட்டாரம் காதல் கம்யூனிகேஷன் இதுல எல்லாத்துலயுமே கொஞ்சம் பிரச்சனை வந்திருக்கலாம் ஆனா இப்போ அவர் போக போற இடம் லாபஸ்தானங்க இனிமே நீங்க லாபத்தை பல மடங்கு பெருக்குவீங்க அப்படின்னு சொல்லலாம் அதே போல கேது பகவானம் ரோகம் சத்ரு அப்படின்னு கூறக்கூடிய நோய்கள் எதிரிகள் கடன் இந்த இடத்துல இருந்து உங்களுக்கு இந்த விஷயத்துல உடல்நிலையா இருக்கட்டும் கடன்களால கஷ்டப்படுறதா இருக்கட்டும் எதிரிகளால தொலைகளை அனுபவிக்கிறதா இருக்கட்டும் இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை நீங்க அனுபவிச்சிருப்பீங்க அதுல இருந்து இந்த காலகட்டத்துல நீங்க விலக போறீங்க எனக்கா கேது பகவான் இப்ப பஞ்சம ஸ்தானத்துக்கு போறாருங்க பஞ்சம ஸ்தானம் என்பது குழந்தைகள் மற்றும் பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம் அந்த இடத்துல கேது பகவான் வர்றது உங்களுடைய புத்தியையும் உங்களுடைய திறமையையும் ஆன்மீகத்தின் அடிப்படையில கடவுள் வழிபாட்டின் அடிப்படையில நம்பிக்கையின் அடிப்படையில ஏகப்பட்ட லாபங்களை புடிச்சு இழுக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம் எனக்கா இந்த ராகு பகவானின் ஆட்டம் அமர்கலமா இருக்க மகத்தான திருப்பம் இந்த காலகட்டத்தில் மேஷ ராசிக்கு வந்தே தீரும் இதுவரைக்கும் யாரெல்லாம் உங்களுக்கு தொலைகள் கொடுத்தாங்களோ எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் உங்களை படாத பாடுபடுத்தி எடுத்துச்சோ அந்த வஞ்சகத்தை எல்லாத்தையுமே வீழ்த்தி சிம்மாசனத்துல அமரும் நேரமாக இந்த ராகு கேது பயிற்சி மேஷ ராசிக்காரர்களுக்கு அமையுங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க அப்பதான் உங்களுக்கு நான் ஏன் இப்படி உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்களை சொன்ன அப்படின்றது கிளியரா புரியும் நெகட்டிவான விஷயங்களும் இருக்கு எனக்கு ஏழரை ஆரம்பிச்சிருச்சு என்னதான் ஏழரை ஆரம்பித்தாலும் இந்த ராகு பகவான் உங்களை காக்கும் கவசமா கட்டாயமா இருப்பாரு ஏற்கனவே குரு பகவான் உங்களுக்கு துணையாக இருக்க போற ஸ்தானத்துக்கு தான் வர போறாரு அதை பத்தின வீடியோவை நான் சீக்கிரமா போடுறேன் நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க இனிமே அதிரடி சரவெடியா தாங்க லாபத்தை அள்ளி குவிக்க போறீங்க முக்கியமா இந்த பயிற்சியில பொருளாதார வளர்ச்சி உங்க கண்ணுக்கு முன்னாடியே பாப்பீங்க தெய்வ வழிபாட்டுல நாட்டம் அதிகரிக்கும் நிறைய சுப காரியங்களை நீங்களே தள்ளி வச்சிருப்பீங்க இல்லனா தடைப்பட்டு இருக்கும் அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ நடக்க ஆரம்பிக்குங்க திருமணமா இருக்கட்டும் குழந்தை பிறக்கிறதா இருக்கட்டும் என்கேஜ்மெண்ட் பண்றதா இருக்கட்டும் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும் அதற்கேற்ற இடத்துல தான் ராகு பகவான் மற்றும் கேது பகவான்கள் பக்காவா பொசிஷன் ஆகி இருக்கிறாங்க உங்களுடைய தெளிவான எண்ணங்களால் குடும்பத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும் மிக பெரிய பெரிய ஆட்கள் விஐபிகளின் தொடர்பு உண்டாகி அது உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் அப்படின்னு சொல்லலாம் வெளியூர் வெளிநாட்டுல இருந்து நல்ல செய்திகள் எல்லாம் உங்களை வந்து சேருங்க நீங்க வெளிநாட்டுக்கு போறதுக்கா ட்ரை பண்ணி இருந்தா நடந்திருக்காரு இந்த காலகட்டத்துல நீங்க வெளிநாடு போறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு வந்துச்சு வந்து பக்கவா யூஸ் பண்ணிக்கோங்க ஒரு சிலர் வெளிநாட்டுக்கு பிசினஸ் செஞ்சு கொடுக்கலாம் அதன் மூலமா வெளிநாட்டுல இருந்து லாபத்தை அனுபவிக்கலாம் நிறைய தொழில்கள்ல இன்வெஸ்ட்மெண்ட் செய்யாமையே என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஆன்லைன்லயே பாக்கலாம் நிறைய விஷயங்கள் இருக்கு என்னன்னா நிறைய நல்ல விஷயங்கள் நடந்தாலுமே ஏழரை சனி பகவான் உங்களுடைய தலையில முதல் இரண்டரை வருடமாக வர்றதால மன குழப்பங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அதனால சாப்பிடாம இருக்காதீங்க தூங்காம இருக்காதீங்க அப்படி

அட்டகாசமான அற்புதமான பலன்களை அள்ளி தர போறாரு என்ன நீங்க ஃபாலோ பண்ணுங்க கட்டாயமா நான் சொல்ற எல்லா விஷயத்துல இருந்தும் நீங்க தப்பிச்சுக்கலாம் முக்கியமா ராகு பகவான் யாரு சுகபோக காரகன் சுகபோகமான வாழ்க்கையை அள்ளி தரக்கூடியவர் அவர் தனம் இருக்கும் ஸ்தானத்துக்கு வராரு அப்படின்னாக்கா பணம் பல வழிகள்ல இருந்து வரும் பணப்புழக்கம் அதிகரிக்கும் பணமழையே பெய்யும் அப்படின்னு சொல்லலாம் கடந்த பல வருஷங்களாக சந்திச்ச சரிவுகள்ல இருந்து மீண்டும் புதிய அத்தியாயத்தை உருவாக்கும் பயிற்சியாக இந்த பயிற்சி இருக்குங்க வருமானம் பணப்புழக்கம் சரளமா இருக்குங்க மனசுல இருந்த அழுத்தங்கள் டிப்ரஷன் விலகி ரொம்ப கிளியரா உங்களுடைய ஃபோக்கஸ் இருக்கும் எந்த விஷயத்தை முடிக்கணும் நினைச்சீங்களோ அதை இந்த காலகட்டத்தில் முடிச்சே தீருவீங்க ஒரு சிலருக்கு வண்டி வாகனம் வாங்கும் யோகமா இருக்கும் புதுசா வீடு வாங்குறதுக்கும் யோகம் இருக்கும் இடம் மனை நிலங்கள் தங்க நகைகள் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி குவிப்பதற்கான வருமானத்தை ராகு பகவான் திடீர் அதிர்ஷ்டம் மூலமாக ஏற்படுத்தி கொடுத்தே தீர்வாரு பெரிய பெரிய விஐபிகளின் அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும் வெளியூர் வெளி மாநிலத்தார் வெளிநாட்டவர் வேற்று மொழி பேசுபவர்கள் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் கிடைக்க வாய்ப்புகள் நிறைய இருக்கு கடந்த காலகட்டத்தில் ஏகப்பட்ட ஞானத்தை கேது பகவான் கொடுத்திருப்பாரு அந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மூலமாக உங்களுடைய அனுபவத்தின் மூலமாக எந்த முடிவை எடுக்கிறதா இருந்தாலும் சரி தரமா எடுப்பீங்க அந்த முடிவுகள் நல்ல முடிவுகளாகவே இருக்கும் உங்க குடும்பமா இருக்கட்டும் வேலை செய்யற இடமா இருக்கட்டும் அந்த முடிவால லாபம் கிடைத்தே தீருங்க ஆதாயம் கிடைத்தே தீரும் இதுவரைக்கும் பல விஷயங்கள் உங்களுக்கு இன்ஸ்டன்டா டக்குன்னு தெரிஞ்சுக்க முடியல

நல்ல முன்னேற்றம் உண்டாகும் உற்றார் உறவினர்களுடன் மகிழ்ச்சியாக பொழுதுபோக்குவீங்க சுப விஷயங்கள் கேளிக்கை நிகழ்ச்சிகள்ல பங்கு பெறும் வாய்ப்பும் உண்டாகும் அதே நேரம் சனி பகவான் இருக்கும் காலகட்டம் அப்படின்றதால எந்த வேலையை செய்யறதா இருந்தாலும் சரி கவனம் சிதறாம வேலையை செய்யுங்க இல்லனா சரியான நேரத்துல உங்களுடைய வேலைகளை முடிக்க முடியாம போகலாம் இலக்கை அடைய முடியாம போகலாம் முடிஞ்ச வரைக்கும் யாருக்குமே எந்த வாக்கையுமே கொடுக்காதீங்க யாராவது பணம் வாங்குறாங்க அப்படின்னாக்க ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க உங்களுடைய பெயர்ல கடன் வாங்கி கொடுக்காதீங்க இந்த மாதிரி விஷயத்துல நீங்க உஷாரா இருந்தீங்க அப்படின்னாக்க இந்த சனி பகவான் காலகட்டத்திலயுமே உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராதுங்க அதுக்காக தான் உஷாரா இருக்கிறதுக்காக நான் முன்னாடியே சொல்லிட்டேன் உங்களுக்கு ஏற்கனவே கால் வைக்கிற இடம் எல்லாமே கண்ணி வெடியா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல முறை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இந்த காலகட்டம் இந்த ஒன்றரை வருஷம் கட்டாயமா உங்களுக்கு சூப்பரா தூளா தான் இருக்க போகுது எதிர்காலமும் நல்லா தான் இருக்கும் நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டு வாங்க அது போதும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்ப சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நான் நிறைய விஷயங்கள் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்காக போடுவேன் அதை ஃபாலோ பண்ணுங்க கட்டாயமா வாழ்க்கையில மாற்றம் உண்டு நிறைய பேர் வேலை இல்லாம இருக்கிறாங்க அவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டத்துல ராகு பகவானாலேயே வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு ஒரு இன்டர்வியூ நீங்க அட்டன் பண்றீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு தெரிந்த கேள்விகளையே கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுடைய கம்யூனிகேஷன் இந்த காலகட்டத்துல கட்டாயமா அட்டகாசமா இருக்குங்க அதனால வேலை தேடுவதற்கு நீங்க எடுக்கும் முயற்சியில கட்டாயமா வெற்றிகள் கிடைக்கும் ஏன்னா இப்ப வர ராகு பகவான் உங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளையுமே அடிச்சு தூக்கப் போறாரு அப்படின்னு சொல்லலாம் யாரை நம்பி நீங்க பணம் கொடுத்தீங்களோ ஏமாந்தீங்களோ அவர்களே திரும்ப வந்து உங்களிடம் பணத்தை கொடுக்க வாய்ப்புகள் நிறையவே இருக்கு உங்க மேலையும் அவங்களுக்கு பயம் வரும் ராகு பகவான் சுபவரைய ஸ்தானத்துல இருக்கிறதால கூடவே குரு பகவானுடைய பார்வையில வந்து அமர்றதால உங்களுடைய வேலையில உங்களுடைய தொழில்ல இடம் மாற்றம் ஊர் மாற்றம் தொழில் மாற்றம் வேலை மாற்றம் அட்லீஸ்ட் வீடு மாற்றம் என்று நடக்க வாய்ப்புகள் இருக்கு அந்த மாற்றங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லதை கொடுக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் தாமதமா ஆகலாம் ஆனா அதுல வர ரிசல்ட் உங்களுக்கு அனுகூலமா இருக்கிறதுக்கு நைன்ட்டி வாய்ப்புகள் இருக்குங்க அதனால ஒரு விஷயத்துல இறங்குனீங்க அப்படின்னாக்கா அது முடியுற வரைக்கும் ஃபோக்கஸ்டா இருங்க கவனமா இருங்க வேலை தேடுறதா இருக்கட்டும் வேலையில முன்னேற்றம் பெறுவதா இருக்கட்டும் பிடிச்ச இடத்துல வேலைக்கு சேர்றதா இருக்கட்டும் உங்களுடைய நண்பர்கள் உங்களுடன் படித்தவர்கள் உங்களுடன் வேலை செய்தவர்கள் என்று யாராவது ஒரு ஆள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் துணையா இருப்பாங்க அதனால ரெஃபரன்ஸ்க்காக அவங்க கிட்ட பேசி பாருங்க வாய்ப்புகள் நிறையவே இருக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு உதவி உங்களுக்கு கிடைக்கும் ஒரு புதிய நபராலையும் இருக்கலாம் பழைய நபராலையும் இருக்கலாம் வேலை பலு அதிகமாக இருக்கும் அதற்கேற்ற வருமானங்களும் நிறைய இருக்கும் இரவுல ரொம்ப நேரம் முடிச்சிருந்து வேலை செய்யற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் அமையலாம் முடிஞ்ச வரைக்கும் நைட்ல நல்லா தூங்க ட்ரை பண்ணுங்க இதுவரைக்கும் அவங்களுக்கே திருப்பி பல மடங்கு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு சூழ்ச்சியால நீங்க வெற்றி பெறவும் வாய்ப்புகள் இருக்கு நிறைய பேர் சொல்லியிருக்கலாம் இவங்களுக்கு எல்லாம் அந்த சூதுவாதே கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு இருந்தவங்க கூட இந்த காலகட்டத்துல சூதுவாதோட நடந்துப்பாங்க அதனுடைய லிமிட் என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு நடந்துக்கங்க பண வரவு எக்கச்சக்கமா வந்து உங்களை முக்காட வைக்கும் அதன் மூலமா சேமிப்பு அதிகரிக்கும் வெளியூர் பயணம் மேற்கொள்வதற்கான யோகம் உண்டாகும் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போறதா இருக்கட்டும் தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க வீட்டுல ஃபங்க்ஷன் நடக்கிறதா இருக்கட்டும் பிடித்த நண்பர்களை நீண்ட நாட்கள் கழிச்சு நீங்க போய் பாக்குறதா இருக்கட்டும் இந்த மாதிரியான சந்திப்புகள் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் இதுவரைக்கும் உங்களை தனிமையா இருக்க வச்ச சூழ்நிலைகள் மாறி நாலு இடத்துக்கு போய் நாலு பேரை பார்த்து மனசு சந்தோஷப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அதே நேரம் குடும்பத்துல கணவன் மனைவி இடையே அந்யோன்யத்தை மெயின்டைன் பண்றது உங்களுக்கு கையில தான் இருக்கு எல்லாத்துலயுமே எத்திக்கலா போங்க சில நேரம் நீங்க எடுக்கிற முயற்சிகள் ஜெயிச்சாலும் சில நேரம் தடைகள் தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு பணவரவு வரவு இருக்குங்க உங்க குடும்பத்தின் தேவைகளை இதுவரைக்கும் பூர்த்தி செய்ய முடியாம போயிருக்கலாம் ஆனா இப்போ பக்கவா பூர்த்தி செய்வீங்க கனவு மனைவி சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் பெரிய அளவுல பிரச்சனை கிடையாது பொன் பொருள் சேர்க்கை ஆடை ஆபரண சேர்க்கை வண்டி வாகன சேர்க்கை இடம் மனை நிலம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்துல நீங்க சேர்ப்பீங்க சொத்துகள் நாட்களாக திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க என்னதான் சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டாலும் காரிய அனுகூலம் கட்டாயம் நடந்தே தீரும் இவர்களுடைய தொழில் வியாபாரம் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க கூட்டாளிகள் மற்றும் தொழிலாளர்களின் ஒத்துழைப்பு மிக சிறப்பா இருக்கும் பல பெரிய மனிதர்களின் உதவிகளும் கிடைக்கும் புதிய புதிய வாய்ப்புகள் தேடி வந்தாலும் பெரிய முதலீடுகளை செய்யும் பொழுது கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது வேலை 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 செய்யற இடத்துல நல்லா செய்வாங்க செய்வாங்க கடந்த காலகட்டத்துல இருந்த அந்த மந்த தன்மை ஸ்லோவா இருக்கிறது இந்த காலகட்டத்துல குறையுங்க சிலருக்கு எதிர்பாராத இடம் மாற்றங்கள் ப்ராஜெக்ட் புதுசா வேற ப்ராஜெக்டுக்கு போறது ப்ரொமோஷன் கிடைக்கிறது இது எல்லாமே இருக்கும் அடுத்த சைட்ல பாத்தீங்க அப்படின்னா உயர் அதிகாரிகளிடம் பேசும்பொழுது பேசல நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது ஒரு வேலையை முடிக்க முடியும் அப்படின்னாக்க முடியும் சொல்லுங்க முடியல அப்படின்னாக்க முடியாதுன்றத மூஞ்சிக்கு நேரம் சொல்லுங்க முடியும்னு சொல்லிட்டு நிறைய வேலையை வாங்கி வச்சுக்கிட்டு எந்த வேலையும் செய்ய முடியாம கெட்ட பேர் வாங்குறத முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க ஒரு அலுவலகத்துல ஒரு பெரிய பொசிஷன்ல இருக்கீங்க டீம் லீடரா இருக்கீங்க மேனேஜரா இருக்கிறீங்க ஓனரா இருக்கிறீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு சிறப்பா இருக்கும் இதுக்கு முன்னாடி எல்லாம் நீங்க கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாம போயிருக்கலாம் ஆனா இந்த காலகட்டத்துல நீங்க கொடுத்த வார்த்தையை வாக்குறுதிகளை காப்பாற்றியே திருவிங்க செய்யும் தொழில லாபம் வேலை செய்யற இடத்துல ஊதிய உயர்வு இன்கிரிமெண்ட் பதவி உயர்வு குடும்பத்துல திருமணம் ஆகி கணவன் மனைவி அப்படின்ற உயர்வு குழந்தை பிறந்து தாய் தந்தை அப்படின்னு உயர்வு தொழில் தொடங்கி தொழில் அதிபர் அப்படின்னு உயர்வு நிறைய சம்பாதித்து சொத்து சேர்த்து லட்சாதிபதி கோட்டீஸ்வரன் மல்டி மில்லியனர் பில்லியனர் அப்படின்னு உயர்வு இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட உயர்வு ஏகப்பட்ட லாபம் உங்களுடைய வாழ்க்கையில இந்த காலகட்டத்துல நடந்தே தீரங்க மாற்றமும் இல்ல நீங்க எந்த லெவல்ல இருக்கீங்களோ அது அதுல இருந்து ஒரு படி ரெண்டு படி முன்னாடி போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு ஆயிரங்களை சம்பாதித்தவர்கள் பல ஆயிரங்களையும் லட்சங்களை சம்பாதித்தவர்கள் பல லட்சங்களையும் கோடிகளை சம்பாதித்தவர்கள் பல கோடிகளையும் சம்பாதிக்கும் வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கிடைத்தே தெரியுங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல முக்கியமா சொல்ல போனாக்கா பரிவுரைகளை ஆயிரம் பேர் கிட்ட கேட்டாலும் சரி இறுதி முடிவு பொங்கல் தாங்க இருக்கும் இந்த காலகட்டத்தில் நிறைய ஐடியாஸ் வரும் அதை நீங்க சூப்பரா பயன்படுத்தினீங்கன்னாக்கா அட்டகாசமா இருக்கும் தோக்கிறமோ ஜெயிக்கிறமோ எடுத்த காரியத்தை முழுசா முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு

நிறைய பேர் லோன் எடுக்க ட்ரை பண்ணியிருப்பீங்க இதற்கு முன்னாடி எடுத்த லோனை கட்ட முடியாத போனதால சிபில் ஸ்கோர் அடி வாங்கி இருக்கலாம் அதனாலேயே புதுசாக லோன் யாரும் கொடுக்காம இருந்திருப்பாங்க இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு லோன் தானாவே கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு அந்த லோனை சரியான காரணத்துக்காக பயன்படுத்தி அதன் மூலம் லாபத்தை நீங்க பெருக்கலாம் பதினெட்டு மாதங்கள் இந்த ராகு பகவானும் கேது பகவானும் சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு பல மடங்கு லாபத்தை தர போறாங்க மே மாசத்துக்கு பிறகு துருப்பெயர்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில உங்களை சாதிக்க வைக்க

இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்